அமெரிக்க அதிபர் டொனால்ட் Trump பதவியேற்றதுல இருந்தே தினம் தினம் என்ன அறிவிப்பு வரும் அப்படின்னு தான் எல்லாரும் குழம்பி போயிருக்காங்க. அந்த சூழ்நிலையில யாருமே எதிர்பார்க்காத வகையில இப்போ புதுசா ஒரு டாரிஃப் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, அமெரிக்கால இறக்குமதி ஆகிற பார்மசூட்டிக்கல் ப்ராடக்ட்ஸ், அதாவது மருந்து வகைகளுக்கு 100% டாரிஃப் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. 100% வரி அப்படிங்கிறது எல்லாரையுமே ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. இந்த டாரிஃப்னால என்னென்ன தாக்கங்கள் வரப்போகுது, குறிப்பா இந்தியாவுக்கு இது எப்படி அஃபெக்ட் ஆக போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா டிஸ்கஸ் பண்ண போறோம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் Trump நம்ம எல்லாருக்குமே தெரியும், சமீப காலமாவே அதிரடி முடிவுகளை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வராரு. குறிப்பா உலக நாடுகள் மேலலாம் நான் ரெசிப்ரோக்கல் டாரிஃப் போட போறேன் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. அதாவது உலக நாடுகள் அமெரிக்காவுக்கு என்ன வரி போடுறாங்களோ அதே வரியை திருப்பி அவங்க மேல போடுறது. இந்த ஒரு அறிவிப்பே உலக நாடுகளுக்கு மத்தியிலையும் உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய பங்குச்சந்தைக்கு மத்தியிலையும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்துச்சு. இதெல்லாம் அடங்கி முடிக்கிறதுக்குள்ளேயே இந்தியா மேல திரும்பவும் ஒரு டாரிஃப் அனௌன்ஸ் பண்ணாரு. அதாவது இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெயை கொள்முதல் பண்ணக்கூடாது, அப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு நாங்க அபராதம் விதிக்கிற மாதிரி 50% டாரிஃப் போடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த டாரிஃப் நடைமுறைக்கும் வந்தது. ஸோ இது எல்லாமே இந்திய பொருளாதாரத்திலையும் சரி இந்திய பங்குச்சந்தையிலும் சரி ஒரு சின்ன நெருக்கடியை கொடுக்க தான் செய்யுது அப்படிங்கறத நம்ம கண் கூட பாக்குறோம். இந்த சூழ்நிலையில மருத்துவம் சம்பந்தமான பார்மசூட்டிக்கல் ப்ராடக்ட்ஸுக்கு Trump வந்து வரி விதிக்கல, இதுவே ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது அதுக்கும் ஒரு முட்டுக்கட்டை போடுற விதமா இப்போ மருத்துவ பொருட்களுக்கும் 100% டாரிஃபை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாம கிச்சன் யூட்டன்சில்ஸ், ஃபர்னிச்சர் இந்த மாதிரியான பொருட்களுக்கும் 30% டாரிஃப் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இது எல்லாமே அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வரும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இன்னும் இதை டீட்டெயிலா பார்க்கணும் அப்படின்னா pharmaceutical ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துக்குமே 100% அப்படின்னு கேட்டா இல்ல, அதுலயும் ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்கு. குறிப்பா ஜெனரிக் மெடிசன்ஸுக்கு எல்லாமே வந்து இப்போ டாரிஃப் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. ஆனா எதுக்கு அதிகமா டாரிஃப் போட்டிருக்காரு அப்படின்னா, ஒரு பிராண்டட் மெடிசன், பேட்டன்ட் இருக்கிற மெடிசன்ஸ் எதுவா இருந்தாலுமே அதுக்கு 100% டாரிஃப் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மருந்து தயாரிக்கிற நிறுவனங்கள் எல்லாமே அமெரிக்கால அவங்களோட மேனுஃபேக்சரிங் யூனிட்டை வச்சிருக்கணும். அப்படி வச்சிருந்தா அவங்களுக்கு இந்த 100% டாரிஃப் கிடையாது. ஒருவேளை அவங்களுக்கு மேனுஃபேக்சரிங் யூனிட் இல்லை, ஆனா இப்பதான் கட்ட போறாங்க இல்ல கட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத காமிச்சா கூட அவங்களுக்கு இந்த டாரிஃப்ல இருந்து விலக்கு அளிக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. ஆனா எங்களுக்கு அமெரிக்கால யூனிட்டே இல்ல, யூனிட் போடுறதுக்கும் நாங்க பிளான் பண்ணல, அதுக்கான நடவடிக்கைகள்ல நாங்க இறங்கவும் இல்லை அப்படின்னு இருக்கிற எல்லா நிறுவனங்களுக்குமே இனி 100% டாரிஃப் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இது அமெரிக்கால பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. உலக நாடுகளுக்கு மட்டும் இல்லைங்க, இது அமெரிக்காவுக்குமே பெரிய பேக்ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் பல பொருளாதார நிபுணர்களும் சொல்றாங்க. ஏன்னா மருத்துவ பொருட்கள் அப்படிங்கிறது ரொம்ப அத்தியாவசியமானது. அதுக்கு 100% வரி அப்படிங்கும்போது ஆப்வியஸா அதுக்கான விலை வந்து உயரப்போகுது. விலை உயர்ந்ததுன்னா அமெரிக்க மக்கள் தான் அதிகமான விலை கொடுத்து அந்த பொருட்கள் எல்லாம் வாங்குற மாதிரி இருக்கும். அப்போ அது அமெரிக்க கன்சியூமர்ஸுக்கும் இது ஒரு பாதிப்பை தான் ஏற்படுத்த போகுது. இன்னொரு பக்கம் மருந்து தயாரிக்கிற நிறுவனங்கள், இந்த நிறுவனங்களுக்கு 100% டாரிஃப் போடும்போது அமெரிக்கால போய் இதை விற்பனை செய்யணுமா அப்படின்னு அவங்க யோசிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வேற ஆப்ஷன்ஸை தேடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ இதனால அந்த நிறுவனங்களுக்கும் அமெரிக்கா ஒரு அட்ராக்டிவான கன்சூமர் மார்க்கெட்டா இல்லாம போறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இதுல அமெரிக்காவுக்கு தான் கொஞ்சம் பேக் ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் Trump இதுக்கு என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு அப்படின்னா, அமெரிக்கால ஃபார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரீஸ்லாம் அதிகமான அளவுல வளரணும், அவங்க மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டை அமெரிக்கால அவங்க நிறுவனம், இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த வரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. இந்தியாவுக்கு இதனோட தாக்கம் இருக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா தாக்கம் இருக்கு. ஏன்னா இந்தியாவில இருக்கக்கூடிய பல முன்னணி மருந்து தயாரிக்கிற நிறுவனங்கள் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்றாங்க. அந்த நிறுவனங்களுக்கு வரி அதிகமாகுது அப்படின்னா அவங்களோட பிஸ்னஸ் அடி வாங்கும். அவங்க பிஸ்னஸ் அடி வாங்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அது பங்குச்சந்தையில அந்த பங்குகள்ல முதலீடு செஞ்சிருக்க முதலீட்டாளர்கள் அப்படின்னு இந்தியாவுக்கும் இதுல பாதிப்பு இருக்க முடியுது அப்படிங்கிறத பாக்குறோம். குறிப்பா நேத்து இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. செப்டம்பர் 26ஆம் தேதியான இன்னைக்கு பங்குச்சந்தையில ஃபார்மா பங்குகள் எல்லாமே கடுமையான வீழ்ச்சி அடைகிறத நம்ம பாக்குறோம். குறிப்பா நிஃப்டி ஃபார்மாலையும் இதனோட தாக்கம் இருக்கு. 2% மேல நிஃப்டி ஃபார்மா இன்னைக்கு டவுன்ஃபால்ல இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ Trump அவர்கள் அதிரடியான முடிவுகள் எடுக்கிறதுல ரொம்பவே பிரபலமானவர் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஃபார்மசூட்டிக்கல் ப்ராடக்ட் மாதிரி ரொம்ப சென்சிபிளான விஷயத்துலையும் அவர் டேரிஃப் கொண்டு வருது மற்ற நாடுகளை எந்த அளவுக்கு பாதிக்குதோ இல்லையோ அதே அளவுக்கு அமெரிக்காவை சேர்ந்த மக்களையும் இது கடுமையான அளவுல பாதிக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு ஓவர் வியூவா இதுல இருந்து தெரிஞ்சுக்க முடியுது.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.